வணக்கம் பிக் பாஸ் ரசிக பெருமக்களே. நிச்சயமா இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நாம விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. வா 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 மாஸ் பண்ணி எடுத்துட்டாரு இந்த வாரம். இந்த வாரம்னா சனிக்கிழமை ஈவெண்ட்ல சண்டே அன்னைக்கு யார் எலிமினேட் ஆக போறாங்க அப்படின்றது கன்ஃபார்ம்டா தெரியல. டபுள் எவிக்ஷன், அதுவும் சாச்சனாவும் ஆனந்தி எவிக்ட் ஆயிட்டதா கேள்விப்படுறோம். உண்மையா பொய்யான்னு தெரியாது. எனிவே இந்த ஈவெண்ட்ல என்ன பண்ணாரு விஜய் சேதுபதி அவர்கள்? நம்ம இவ்வளோ பாராட்டுற அளவுக்கு, நான் மட்டும் பாராட்டலைங்க, பிக் பாஸை ரிவ்யூ பண்றவங்க எல்லாரும் சொல்ற வார்த்தையை தான் நானும் சொல்றேன். சரி, அப்படி என்னதான் பண்ணாரு? முதல்ல ஃப்ரைடே ஈவெண்ட்ஸை காமிச்சாங்க. அதுல அருண், தர்ஷிகா, அன்ஷிதா, ஆனந்தி, ராணவ், சத்யா, விஷால், ஆஃப்கோர்ஸ் விஷால் எல்லாமே எப்படி, இவங்க எல்லாரும் நைட்ல யாருக்கும் தெரியாம போய் நல்லா சமைச்சு திருப்தியா சாப்பிட்டுட்டு போய் தூங்குறாங்க. இது நிறைய நாட்கள் நடக்குது. ஆக்சுவலா இது எப்போ விஸ்வரூபமாகும் அப்படின்றது தெரியல. பாவம் மத்தவங்கெல்லாம் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்கியிருக்காங்க. இவங்க யாருக்கும் தெரியாம இருக்கிற ப்ரொவிஷன்லாம் இந்த மாதிரி சமைச்சு காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த சீசன்லயுமே இல்லாத மாதிரி இந்த முறை ஒரு மூவி வேற நெட்ஃபிளிக்ஸ்ல போட்டு காமிச்சாங்க. நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்ச அமரன் மூவி தான். கூடவே ஸ்நாக்ஸ் அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டது. எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணாங்க. ஆனா ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் கொடுக்கல. பிக் பாஸ் சூப்பரா பனிஷ் பண்ணாரு இந்த முறை. அவங்களுக்கு உப்பு போடாத சாப்பாட்டை 1.5 நாளைக்கு மேல கொடுத்து அவங்கள ஒரு வழி பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியில இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் போய் பிக் பாஸ் கிட்ட ரிக்வஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு அதை ரிலாக்ஸ் பண்ணி விட்டாரு. ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு ஜாலியா நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பார்த்துட்டு இருந்தாங்க கண்டஸ்டன்ஸ் எல்லாரும். அது பிக் பாஸ் வீடா இல்ல வேற எங்கேயாவது ஜாலியா பிக்னிக் போன வீடா அப்படின்றது தெரியவே இல்லை. மறுநாள் சாட்டர்டே அன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் ரோஸ்ட்னா அப்படி ஒரு ரோஸ்ட் பண்ணாரு. சரியா பெர்ஃபார்ம் பண்ணாத கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையும். முதல்ல ஏஞ்சல்ஸ் அண்ட் டெவில்ஸ் டாஸ்க்ல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண தீபக், தர்ஷிகா, மஞ்சரி, ரஞ்சித் இந்த 4 பேரையும் கூப்பிட்டு பாராட்டினார். அதுக்கப்புறமா இந்த பவித்ராவை கூப்பிட்டு பாராட்டினார். ஏன்னா அவங்க நிறையவே டாலரேட் பண்ணாங்க. மஞ்சரி பண்ண நிறைய விஷயங்களை ரொம்ப பொறுமையா பொறுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அருண் எழுந்து அவரோட ஒப்பீனியனை சொன்னாரு. அதாவது ஒருத்தங்களை ப்ரொவோக் பண்ணணும்னா அவங்க மைண்ட்குள்ள போய் ப்ரொவோக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு நெத்தி அடியா அது உங்களுக்கு நல்லா வரும்ல அப்படின்னு சொன்னாரு விஜய்.
அவங்கள வீக்கா ஃபீல் பண்ண வைக்கிறது தான் ப்ரொவோக்கிங். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வரும்ல சார்?
நிஜமாவே சூப்பர் சார். அதே மாதிரி விஷால சொல்லும் போது அவர் டெவிலா பெர்ஃபார்மே பண்ணல அப்படின்றத, பாவம் அவரால் ஏஞ்சல் கேரக்டர்ல இருந்து வெளியில வர முடியல, அதனாலதான் அவர் அப்படி பெர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னு சூப்பரா கிண்டல் பண்ணார். அடுத்து ரஞ்சித்தை சுருக்குன்னு ஒரு குத்து குத்துனார். அதாவது 60 நாளுமே அவர் ஏஞ்சலா தான் இருக்காரு அப்படின்னு சொன்னது ஹைலைட். அடுத்தது சத்யாவுக்கு ஒரு பட்டம் கொடுத்தார்.
பேய்களின் அடியாள், யார்கிட்டயாவது ஏதாவது புடுங்கணும்னா அதை சத்யா வச்சு புடுங்கிட்டு வருவாங்க அந்த கேங்ஸ் அப்படின்றத சூப்பரா சொன்னார். அவரோட அடுத்த டார்கெட் ரயானா இருந்தார். யாராவது ரயானோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே மஞ்சரி எழுந்து அவங்க ஒப்பீனியனை சொன்னாங்க. ரொம்ப போரிங்கான கண்டெஸ்டன்ட், அதனாலதான் நாங்க அவர்கிட்ட போகவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஆடியன்ஸ் பயங்கரமா கிளாப் பண்ணாங்க. அடுத்து விஷால் எழுந்து மஞ்சரியை கம்ப்ளைண்ட் பண்ணாரு. இந்த மாதிரி முட்டை கிட்ட எல்லாம் எடுத்து ரொம்ப உடைச்சு அதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் தேவையில்லையோன்னு தோணுது அப்படின்னு அவர் சொன்ன உடனே விஜய் சேதுபதி அவர்கள் வேற எப்படி பண்ணிருக்கணும்னு நினைக்கிறீங்க விஷால் அப்படின்னு கேட்டாரே பார்க்கணும். விஷால் ஃபர்தரா பேசின உடனே நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சுட்டாரு கடுப்பாய். அப்புறம் நீங்க நல்லா விளையாடினவங்களை பார்த்து விளையாடி இருக்கலாம், அதை விட்டுட்டு நல்லா விளையாடாதவங்களை பார்த்து நீங்க எல்லாம் விளையாடிட்டீங்க அப்படின்னு கடுப்பா சொன்னார். அடுத்து முத்துக்குமரன் எழுந்து, டே 1 டெவில்ஸை நாங்க பண்ணும்போது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை பண்ணோம், டே 2 டெவில்ஸ் எதையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நாங்க நினைச்சிருந்தோமோ அதையெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே காமெடியா சொன்னார். நாங்க விளையாடும் போது அவங்கள ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி ஹார்ட் வாங்கினோம், ஆனா அவங்க விளையாடும் போது எங்க கிட்ட இருந்த ஹார்ட்டை புடுங்கிட்டு எங்களை ப்ரொவோக் பண்ணாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமா சிரிச்சிட்டாங்க. இவங்களை பூரா பேயா நடிக்க சொன்னா வழிப்பறி கொள்ளையர்களா மாறிட்டானுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே பயங்கர சிரிப்பு. இப்படியே முத்து காமெடியா பேச பேச அதை கேட்டு ரசிச்சு சிரிச்ச விஜய் சேதுபதி அவர்கள் அடுத்து ஜாக்லின் ஏஞ்சி நான் சரியாவே விளையாடல சார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்ச உடனே அதான் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு கடுப்பா ஒரு பதில் சொன்னார். ரொம்ப சேஃபா பதில் சொல்லாதீங்க ஜாக்லின், உங்களுக்கு நீங்க என்ன பேசுறீங்க என்ன செய்றீங்க அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும், நீங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்கறதுக்கு நான் உங்க கூட இருக்க கண்டஸ்டன்ட் இல்லை அப்படின்னு போட்டாரு ஒரு போடு.
நான் உங்க கூட இருக்க கண்டஸ்டன்ட்ல இதை கேட்டுட்டு பேசாம இருக்கிறது, தயவு செஞ்சு வேலை செய்யாதீங்க.
தொடர்ந்து புரியாத மாதிரியே நடிச்சுக்கிட்டு ஜாக்லின் பதில் சொல்ல சொல்ல விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாரு. அடுத்தது சௌந்தர்யாவுக்கு விழுந்த நோஸ்கட்டு. அவங்க விஷால அவர் ரொம்ப சேஃபா பிளே பண்ணாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்ப நீங்க விளையாடிருந்தா அவர் சேஃபா பிளே பண்றதை உடைச்சிருக்கலாம்ல அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டாங்க. அதுக்கு சௌந்தர்யா, இவ்வளவு நாளா நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதான் என்னன்னே தெரியல, என்னால முடியவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கடுப்பான விஜய் சேதுபதி அவர்கள் இந்த பதில் கவுண்டருக்கு ஒன்றும் குறைச்சல அப்படின்னு கடுப்பா பதில் சொன்னாரு.
இந்த பதில் கவுண்டருக்கு ஒன்றும் குறைச்சல, அது யூஸ்லெஸ் கவுண்டர்.
இந்த மாதிரி அவர் பேசுவாரு அப்படின்னு கண்டஸ்டன்ஸ் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அடுத்து மாட்டினது ராணவ், சத்யா, ரஞ்சித். இவங்க எல்லாரையும் வச்சு வாங்கினதுக்கு அப்புறமா Goa Gang எல்லாத்தையும் ஒன்னா உட்கார சொல்லி வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார். பிச்சு உதறிட்டார் விஜய் சேதுபதி நேத்து ஷோல. நம்பவே முடியல, அவர் தான் இப்படி ஹேண்டில் பண்ணாரு அவங்கள அப்படின்னு சொல்லி. அவங்க இப்படி ஒரு கேங்கா ஆக்ட் பண்றதுனால அந்த வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அது எப்படி கண்டஸ்டன்ஸை பாதிக்குது அப்படின்னு சொல்லி கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொரு சொல்ல சொன்னாரு. அப்படி அவங்க சொல்லும்போது கிளியரா சொன்னது என்னன்னா, இவங்க இப்படி கேங்கா இருக்கிறதுனால எங்களுக்கு அவங்கள பார்த்தா பயமா இருக்கு, யாராவது ஒருத்தங்களை ஏதாவது சொன்னா கூட மொத்த பேரும் எங்களுக்கு அகேன்ஸ்டா வந்துடுறாங்க அப்படின்னு உண்மையை உடைச்சு பேச வச்சார். ஜாக்லின் பேசினதுதான் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்தது. அவங்க அவங்கள டிஃபெண்ட் பண்ணி ரொம்ப சேஃபா பேசிக்கிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. கடைசியா விஜய் சேதுபதி அவர்கள் அவங்கள ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணி, நீங்க இப்படி டீமா இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது எங்களுக்குமே பிரச்சனை இல்லை, ஆனா உள்ள நீங்க இப்படி கேங்கா இருக்கிறது இந்த வீட்டோட கேமை தடுக்குது, பாக்குற ஆடியன்ஸுக்கு சுவாரஸ்யத்தை குறைக்குது. ஒருவேளை உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இங்க வந்துருங்க, வெளியில வந்துருங்க, நம்ம இங்க இருந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு போடு போட்டார் நச்சுன்னு. ஆக்சுவலா அந்த கேமுக்கு நடுவில் ஒரு பேப்பர் எடுத்து அந்த ரூல்ஸ், அவங்களோட ரூல்ஸ் எல்லாத்தையும் ஒன்னொன்னா படிச்சு ஒன்னொன்னத்தையா கேட்டுட்டு இருந்தாரு. அந்த பேப்பரை பாக்கெட்ல இருந்து எடுத்து அதை துண்டு துண்டா கிழிச்சாரு.
ரெடியா இருக்கீங்களோ நீங்க வாங்க, வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுங்க உங்களோட ஆளுக்கு.
ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டையும் செம்மையா கவுண்டர் பண்ணாரு இன்னைக்கு. நல்லா விளையாடினவங்களை மட்டும் விட்டுட்டாரு, நல்லா விளையாடாதவங்களை செம்மையா ரோஸ்ட் பண்ணாரு. அதுல மாட்டினது Goa Gang தான். கடைசியில இவ்வளவு ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் சேவ் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டார். சூப்பர் விஜய் சேதுபதி சார், இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோல வேறொரு டாபிக்ல சந்திக்கலாம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.